ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும் தோழி. என்னது?
அம்மி, உங்களுக்கு ஒரு தோசை போதுமா?
நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணுமா? எனக்கு தோசை வேணாம், நான் ஊற்றிக்கிறேன் அப்புறமா.
உங்களுக்கு ஒரு சூப்பர். அம்மி, இருக்கிறது கம்மி தான், கம்மியா தான் இருக்கு.
சரி, எல்லாத்தையும் ஊதிரு. நான் பண்ணால் உங்களுக்கு க்ரீன் கலரில் காமிக்கும் தோழி. என் நேம் அது ஆல்ரெடி எனக்கு முன்னாடி நான் காமிச்சிருக்கு.
ஆமா ஆமா, கிரீன் கலர்ல ப்ளூ கலர்ல காமிக்கும், பக்கத்துல ஸ்டார் போட்டு காமிக்கும்.
ப்ளூ கலரில் க்ரீன் கலரில் ஸ்டார் போட்டு காமிச்சிருக்கு முன்னாடி எப்போ. இப்போல்லாம் கேன்சல் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நான் வந்த புதுசில் அதெல்லாம் காமிச்சது.
இப்பதான் எல்லாரும் போயிட்டாங்க.
இப்போதான் யாருமே இல்லை. அது மொத்தம் வந்து $14 என்னமோ காமிச்சிச்சு அது எனக்கு.
இப்பதான் எல்லாரும் போயிட்டாங்க. 12.
12 இல்லை 14. ஸோ அந்த மாதிரி காமிச்சிச்சு. இப்போல்லாம் யாருமே இல்லை அந்த மாதிரி.
எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க கைஸ். இதான் எங்களுக்கு மானிடைசேஷன் லக்கி பண்ணுங்க.
1ஆம் தேதி போடுறியா மெம்பர்ஷிப்பு? தயவு செஞ்சு போடுங்கடாச்சே. ஒரு 59 ரூபா இல்லையா? ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? அப்புறம் அக்கா அக்கான்னு கொஞ்சுறீங்க. ஒரு லைஃப் எல்லாம் அவங்கவுங்களுக்கு 2000 10,000 5,000லாம் போடுறீங்க. ஒரு 59 ரூபா போடுறதுக்கு நான் ஒருத்தர் இல்லையா உங்களுக்கு?
ஒரு 2 மாசத்துக்கு ஃபாலோ பண்ணுங்க.
சில பேர் தப்பா நினச்சிப்பாங்க தோழி, நியூவா ஸோ லைவ் வந்தா. ஓ இல்லை, அது எனக்கு தெரியும், அந்த விஷயம் எனக்கு தெரியும். அந்த மாதிரி லைவ் இல்லை, அது எப்போவுமே நம்ம இதில் வராது. நம்ம சேனல் அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது, வரவும் வராது. ஏன்னா நமக்கு ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது, பசங்கன்னு ஒன்று இருக்குது. நம்ம லைஃபே இந்த இதில் நடந்துக்கிறத பொறுத்து தான் என்னோட ஃப்யூச்சரேங்கிற மாதிரி. ஃப்யூச்சர் மீன்ஸ் நம்மளை பேடாக யாரும் ஒன்றும் பேசக்கூடாது. நம்ம லிமிட் நமக்கு தெரியும், அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். புவனா ஹாய்க்கா. ஹாய் புவனா. புவனா அப்படியே மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிடி கொஞ்சம். நான் ஜாயின் பண்ணுறேன் தோழி, 1 மந்த்துக்கு 3 நைன்ஸ் தான் தோழி. Thank you thank you SMK, தேங்க்யூடா, thank you so மச்டா. எனக்கு சொல்லு அது கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டு எப்படின்னு. சரி, என் லைவ்ல எங்க காட்டவே இல்லையே மெம்பர்ஷிப்லாம். உங்களுக்கு காட்டுதா? தயவு செஞ்சு புதுசாக வரவங்கெல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டைம் ஆகிட்டே இருக்கு, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
66 பேர் இருக்கீங்க, 6 பேர் இருக்கீங்க, 66 லைக் இருக்கு. இன்னும் ஒரு 4 லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 70 லைக்குக்கு ஒரு 100 லைக் வாங்கிடலான்னு பார்த்தேன். ஆனால் யாரும் போட மாட்டீங்க. நான் நைட்டு 10 மணி லைவுக்கு வரேன், வாங்க எல்லாரும். ஓகே, அதுக்குள்ளே போயிட்டு கார் பார்க்கெலாம் கழுவிட்டு வரேன். எஸ்என்கே நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள், நான் பார்க்கணும் எப்படின்னு. அது இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களா? லேட் ஆகுமா?
இப்பயே ஜாயின் பண்ணலாமா?
அவங்க சொல்லிட்டாங்க
ஒரு 2 மாசத்துக்கு மட்டும் ஃபாலோ இது பண்ண சொல்லுங்க, அவ்வளோதான்.
இந்த மாதம் பண்ணட்டும், அடுத்த மாதம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆமா,
இல்லைப்பா இல்லைடா.
ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை தான்.
59 அப்புறம் எவ்வளோ சொன்னார்? 200 சில்லறையா? அப்போ 700 179, அதுக்கப்புறம் 799.
59, 107, 199, 79, அதுக்கப்புறம் வந்து 799. இதுக்கே பண்ணா ஒரு சேனல்ல வந்து 1,80,000,
ஆஹா, இவர் பார்த்து எஸ்என்கே பார்த்தது 39,999 ரூபாயாம். அதாவது 40,000 ரூபாயாம் ஒரு லைவ்.
1,80,000, 80,000.
50ஆ? அதெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்களா?
ஜாயின் இல்ல, 4 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
என்ன என்ன கேம் இதா?
ஆமா, யாரு நினைக்கிறீங்க? ஐஷோ ஸ்பீடு
அது யார்? ஐஷஸ்பீடு.
ரொம்ப பெரிய ஆளு,
ஹாய்க்கா, ஹாய் புவனா.
வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் இது லைவ் ஸ்ட்ரீமர் அவர் தான்.
ஏய், ஏன் அந்த பெட்ஷீட் இப்படி மண்ணில் போட்டிருக்க? ஏ என்னப்பா கமெண்ட்ஸே வர மாட்டேங்குது. இருக்கீங்களா? மெம்பர்ஷிப்புன்னு சொன்ன உடனே ஓடிட்டீங்க. அட்லீஸ்ட் லைக் கமெண்ட்ஸ்னாவது பண்ணுங்கப்பா.